தந்தை பெரியார் தந்தை பெரியார்னு இன்னமும் ஏன் பேசிகிட்டு இருக்கீங்க நிறைய பேர் கேட்குறாங்க. பெரியாரை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. இதில் இந்த சமுதாயத்தில் சாதின்னு ஒன்று இருக்கிற வரைக்கும், சாதி தீண்டாமை சாதி கொடுமை அப்படின்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் அவசியம் நம்ம தந்தை பெரியாரை வந்து பேசித்தான் ஆகணும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பெரியார் வந்து அவரை பாராட்டினாலும் ஏற்றுக்க மாட்டார், தூட்டினாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டார். நீங்கள் ஏற்றுக்கங்க ஏற்றுக்காமல் போங்க, எனக்கு சரின்னு பட்டதை நான் சொல்கிறேன் அப்படின்னார். இன்ன வரைக்கும் அவர் சொன்னது தப்புன்னு யாராலையும் சுட்டி காட்ட முடியல. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆதாரங்களோட பேசுவார். மேடைக்கு வந்தால் கூட 32 புத்தகங்கள் எடுத்துகிட்டு வருவார். குரான், பைபிள், ராமாயணம், வால்மீகி ராமாயணம், கம்பராமாயணம் அப்படின்னு எடுத்துகிட்டு வருவார். அவர் பேசும்போது யாராவது கிராஸ் பண்ணி இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால், அந்த புத்தகத்தில் 18வது பக்கத்தில் இருக்குது அப்படிம்பார். அந்த புத்தகம் முழுக்க அவர் மனப்பாடம் பண்ணி வச்சவர். இன்றைக்கி நாம் வந்து பெரியாரை பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால், இன்னமும் நம்ம கேள்விப்படுறோம், தமிழ்நாட்டிலேயே பல கிராமங்களில் அந்த சாதி கொடுமை இன்னமும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா ஒட்டஞ்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெட்டை கோல முறை இருக்குது. எந்த மக்கள் நமக்காக அந்த மலைச்சரிவில் நின்று அந்த தேயிலையை பறிக்கிறாங்களோ அந்த மக்களுக்கு கொட்டாங்குச்சியில் தேநீர் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்களும் அந்த 10 ரூபா கொடுக்கணும். நம்ம கொடுக்குற 10 ரூபா அவங்களும் கொடுக்கணும். இந்த உள் ஜாதிக்காரன் மேல் ஜாதி அப்படின்னா அவங்களுக்கு கண்ணாடி கிளாஸில் கொடுக்குறாங்க. இப்போ நம்மளை மாதிரி வெளியூர்லேருந்து போகிறவங்களுக்கு அவங்க ஜாதி கண்டுபிடிக்க முடியாது. அவங்களுக்கு வந்து இந்த யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸில் கொடுக்குறாங்க. அது இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி வந்து திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரத்தில் பக்கத்தில் பொருளூர் அந்த ஊர்லலாம் இருக்குது. இந்த கொடுமை இருக்கிற வரைக்கும் ஐயா நமக்கு தேவைப்படுவார். இப்போ உங்களுக்கு இடஒதுக்கீடுன்னு ஒன்று கொடுக்குறாங்க. அது என்னைக்கு வரைக்கும் தேவைன்னா, சாதியால் நம்மளை படிக்கக்கூடாதுன்னு சொன்னோம். நீங்கள் கீழ் சாதி, நீங்கள் படிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோம். அப்போது வெள்ளைக்காரங்க வந்து தான் நமக்கு படிப்பு. வெள்ளையர்கள் இந்த நாட்டுக்கு வரல அப்படின்னு சொன்னால் இன்ன வரைக்கும் நம்ம அந்த மனுதர்ம ஆட்சி தான் நடந்துக்கிட்டு இருக்கோம். நாமெல்லாம் சூத்திரர்கள் தான். துண்டு போடக்கூட நமக்கு உரிமை கிடையாது. துண்டை வந்து இடுப்பில் கட்டணும், இல்லைன்னா கம்கட்டில் வைக்கணும். ஐயரை பார்த்தா வெயிலில் தலப்பாக கட்டிக்கிட்டு வயலில் வேலை செஞ்சிட்ருப்பாங்க. அந்த நிலத்தோட ஓனர் ஐயர் வந்தார்னா தலப்பாவை அவுத்து கம்கட்டில் வைக்கணும், இல்லைன்னா இடுப்பில் கட்டணும். அந்த நிலமை தான் முன்னாடி இருந்தது. இன்றைக்கி அது இல்லை. அது காரணம் என்னங்கன்னா, அது தந்தை பெரியாருங்கிறோடைய ஒரு போர்க்குணமான உழைப்பு, ரொம்ப கொடூரமான முரட்டுத்தனமான ஒரு உழைப்பு. ஏன் முரட்டுத்தனம் கேட்டிங்கன்னா, நீங்கள் முள்ளை முள்ளால் தான் எடுத்தாகணும். அவங்க கொஞ்சம் கூட ஈவரக்கம் இல்லாமல் நம்மளை வந்து கீழ் சாதின்னு சொல்லி கொடுமைப்படுத்தும் போது அவங்ககிட்ட நீங்கள் போய் நயந்து பேசி நாங்கள்லாம் கீழ் சாதி இல்லைங்க அப்படிலாம் சொன்னால் அவங்க காதில் வாங்க மாட்டாங்க. இன்றைக்கே வாங்கிறதில்ல. நீங்கள் அதை பல இதெல்லாம் பார்த்துருக்கலாம். அந்த ஒரு ஆளை ரெண்டு ஆளெல்லாம் உட்கார வச்சு அவர் மணிக்கணக்காக பேசியிருக்கார். மெலட்டூருங்கிற ஒரு ஊரில் தஞ்சை மாவட்டத்தில் ஒரு கொத்தடிமையாக வேலை செய்கிறாங்க வயலில். அதை கேள்விப்பட்டு அந்த ஊருக்கு போகிறார். எப்படி போகிறாரு கேட்டிங்கன்னா, மெயின் ரோட்டில் இறங்கி பஸ்ஸில் இறங்கி 13 கிலோமீட்டர் நடந்து இரவில் போகிறார். இரவில் போய் ஒரே ஒரு ராந்தல் விளக்கை வச்சுக்கிட்டு அந்த 2 பேரை உட்கார வச்சு, ஒரு ஆளை உட்கார வச்சு 3 மணி நேரம்லாம் பேசுகிறார். அவருடைய குறிக்கோள் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த 3 மணி நேரம் பேசல, அவங்க ஏதாவது 3 வரியாவது ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்களா, இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு மற்றவங்கள்ட்ட சொல்லும்போது அந்த அந்த இது பயன்படுமே அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. தன்னுடைய 95 வயசு வரைக்கும் ஒரு நாள் கூட ஓய்வெடுக்காமல் எழுதுறது, பேசுறது, போராட்டம் பண்ணுறது, சிறைக்கு போகிறது, மீட்டிங் போடுறது, இப்படியே ஒரு தன்னலமற்ற ஒரு தலைவன் யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு தந்தை பெரியார். இன்றைக்கி வலைதளங்களில் அவரை பற்றி பேசாத ஆட்கள் கிடையாது. தாக்கியும் பேசுகிறாங்க, பாராட்டியும் பேசுகிறாங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ ராஜாஜின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பெரியார் காலத்தில் வாழ்ந்தவர். 2 பேரும் நெருங்கிய நண்பர்கள். கொள்கை வேறு வேறே தவிர பழக்க வழக்கத்தில் நண்பர்கள். இன்றைக்கி ராஜாஜி பிறந்த நாள் யாருக்காவது தெரியுமான்னு கேட்டிங்கன்னா தெரிய வாய்ப்பில்லை. சரி, இந்த ராஜாஜியை பற்றி ஏதாவது இந்த வலைதளங்க வருதா அப்படின்னா பெரியார் தொடர்புடைய செய்தி தான் வருமே தவிர தனிப்பட்ட ராஜாஜியை பற்றி எதுவுமே வராது. ஆனால் பெரியாரை பற்றி அப்படி இல்லை. அவர் தனிப்பட்ட செய்தியும் வருது, அவர் அண்ணா அவர்களோடு இருந்தது வருது, கலைஞர் அவர்களோடு இருந்தது வருது, எம்ஜிஆர் அவர்களோடு இருந்தது வருது. இவங்கெல்லாம் அவங்கக்கிட்ட என்ன எதிர்பார்த்தாங்க, என்ன செய்கிறாங்கங்கிறத நம்ம இன்றைக்கி ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் இதிலெல்லாம் பார்க்குற வாய்ப்பு இருக்குது. இதில் என்ன மகிழ்ச்சியான ஒரு செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பதிவு போடுறவங்களாம் தந்தை பெரியாரை பார்க்காதவங்க. பெரியார் வந்து இறந்ததுக்கப்புறம் பிறந்தவர்கள். 1973 டிசம்பர் 24 ஐயா இறந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் பிறந்த இளைஞர்கள் வந்து இன்றைக்கி பெரியாரை பற்றி எழுதுகிறாங்க அப்படின்னு சொன்னால் என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அவங்க இன்றைக்கி படிச்சிருக்காங்க, படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி வெள்ளையர்கள் வந்து முதல்ல அந்த படிக்கணும்னு சட்டமே போட்டாங்க. அவங்க எல்லோரும் படிக்கணும், இதில் யாரும் தடை விதிக்கக்கூடாது அப்படின்னு போட்டாங்க. அப்புறம் நம்ம பெருந்தலைவர் காமராஜர் வந்தார், இலவச கல்வி கொடுத்தாரு. இலவச கல்வி கொடுத்தவும் நிறைய பேர் படிக்க வரல, என்னான்னு விசாரிக்கிறாரு. அந்த பையங்கள்லாம் வேலை செஞ்சால் தாங்க அவங்க குடும்பத்தில் சாப்பிட முடியும், அதனால் எல்லாம் வயலுக்கு கூலி வேலைக்கு அனுப்புகிறாங்கன்னாரு. அப்போ அந்த பெருந்தலைவர் வந்து மதிய உணவு, இந்த சத்துணவு கித்துணவுலாம் அந்த போலித்தனமான அந்த வேலையெல்லாம் இல்லை, மதிய உணவுன்னு சொல்லி சோளக்கஞ்சி, சோள உப்புமா, கம்பஞ்சோறு, இந்த மாதிரி ஒரு சத்துள்ள உணவை கொடுத்தாரு. அதனால் அந்த பையங்கள்லாம் படிச்சிருக்காங்க. அந்த படித்து வந்தவங்களாம் இன்றைக்கி அவங்க பையங்களை படிக்க வச்சுருக்காங்க. படிக்க வைக்கவும் அந்த பையங்க அந்த வரலாறை படிக்கிறாங்க. நம்ம தாத்தா எப்படி குடும்பப்படுத்தப்பட்டார், நம்ம தாத்தாவோட அப்பா, நம்ம இத்தனை காலமாக வேலை செஞ்சு நமக்கு ஒரு நல்ல வீடு இல்லையே, ஏமாத்திரமாக நல்ல வளமாக இருக்கானே அப்படிங்கிறப்போ இந்த உழைப்பு எங்கேருந்து வந்ததுன்னா தந்தை பெரியார் அப்படின்னு அந்த பையங்க கண்டுபிடிச்சி அந்த ஒரு நன்றிக்காக அவரை பற்றி இன்ன வரைக்கும் எழுதிட்டு இருக்காங்க. அது நீங்களும் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஒரு ஒப்பாறு விப்பாறு இல்லாத தலைவர் அப்படின்னு சொல்லணும்னு சொன்னால் பெரியாரை பொறுத்த வரைக்கும் அவருக்குன்னு ஒரு கொள்கை கிடையாது. இதுதான் முடிவு, இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு திட்டம்லாம் கிடையாது. இந்த மக்களுக்கு எது நல்லதோ, எது இவங்களுக்கு பயன் தருமோ அதை வந்து அவர் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தார். இப்போது இன்றைக்கி நான் வந்து இந்த சிற்ப வேலையெல்லாம் செய்கிறேன். அதில் வந்து இன்றைக்கி சிற்பி ராஜன்னு சொன்னால் தெரியாத அளவுக்கு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் நான் பெரியார் கொள்கையை ஏற்றுக்கிட்டது தான் காரணம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் மூட நம்பிக்கை அதில் கொஞ்சம் கூட எங்ககிட்ட கிடையாது. இது இந்த ஜாதிக்காரங்க தான் செய்யணும், அந்த ஜாதிக்காரங்க தான் செய்யணும்னு ஒரு நியதியெல்லாம் இருந்தது 76இல், 1976இல். அங்கே நான் போனதுனால எல்லா பையங்களையும் கொண்டு வந்து சேர்த்து விட்டேன். விருப்பம் இருக்கிற பையங்களை அத்தனை பேரையும் உங்களுக்கு சிற்பக்கலையில் ஆர்வம் இருந்தால் நீங்கள் தாராளமாக வந்து கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி சேர்த்து விட்டேன். சேர்த்து விட்டதுனால அந்த பையங்க கற்றுட்டு அதில் நல்ல வல்லமை பெற்று பெரிய ஆளாக இன்றைக்கி இருக்காங்க. அதோடு இல்லாமல் அவங்களும் அந்த சாதி பார்க்காம நிறையா பையங்களை சேர்க்குறாங்க. நான் போகும்போது அந்த ஊரில் ஒரு 11 தொழிற்சாலை இருந்தது பற்ற. இன்றைக்கி வந்து ஒரு 3500 இருக்குது. இது எப்படி வந்துன்னு கேட்டிங்கன்னா இந்த ஐயாவுடைய கொள்கையால் தான். ஆனால் அவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க இவங்க தான் இந்த வேலையை செய்ய முடியும். மற்ற ஒவ்வொரு தொழிலையுமே இருக்குது. நான் இந்த சிற்ப வேலை மட்டுமே சொல்லலை, நகை வேலை இருக்குது, மர வேலைகள் இருக்குது அப்படின்னு. இதில் சிலதுக்கு மட்டும் ஜாதி அடிப்படையில் தொழில் இருக்காது. இந்த ஜாதிக்காரங்க தான் டிரைவராக இருக்கணும், இந்த ஜாதிக்காரங்க தான் கண்டக்டராக இருக்கணும், இந்த ஜாதிக்காரங்க தான் மோட்டார் மெக்கானிக்காக இருக்கணும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இவன் அந்த சாதியை உண்டு பண்ணுற காலத்தில் காரு கிடையாது, பஸ்ஸு கிடையாது, மோட்டார் வாகனங்கள் எதுவும் கிடையாது. காட்டு மிராண்டி காலம். காட்டு மிராண்டி காலத்தில் நம்மளை ஏமாத்துறதுக்காக அவன் வந்து சாதியை உண்டு பண்ணான். அதை இல்லைன்னு காமிக்கிறதுக்காக தான் சாதிக்கும் தொழிலுக்கும் சம்மந்தம் இல்லை. அறிவு இருக்கிறவங்க, ஆர்வம் இருக்கிறவங்க யார் வேணாலும் எந்த தொழில் வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் வந்து செல்ஃபோன் வாங்க போகிறீங்க, நீங்கள் என்ன ஜாதின்னு கேட்டால் ஜாதியை சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. ஏன்னா செல்ஃபோன் ஆப்ரேட் பண்ண உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் ஒருத்தர் சொல்லித்தர போகிறார். ஆனால் அந்த வேதங்களோ மந்திரங்களோ நமக்கு சொல்லித்தரப்படுவதில்லை இன்று வரை. இது இந்துக்கள் நாடு, நாமெல்லாம் இந்துக்கள் அப்படின்லாம் பெரிய அளவில் விளம்பரம் பண்ணுறாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இந்துக்கள் நாட்டில் இந்த இந்து மத வேதம் ரிக், யஜுர், சாமம், அதர்வணம்னு 4 வேதம் இருக்குது. இந்த வேத புஸ்தகம் எந்த கடையிலையும் கிடைக்காது. ஆனால் நமக்கு எதிரின்னு சொல்கிற அந்த முஸ்லீமோட குரான் கிடைக்கும், பைபிள் கிடைக்கும். ஆனால் ஒரு முஸ்லீம் வந்து நீங்கள் குரான் படிக்கக்கூடாதுன்னு இன்ன வரைக்கும் நம்மளை சொன்னது கிடையாது. ஒரு கிறிஸ்துவர் வந்து நீங்கள் பைபிள் படிக்கக்கூடாதுன்னு சொன்னது கிடையாது. இந்துக்களுக்கு விற்கக்கூடாதுன்னு சொன்னது கிடையாது. இதை விட ஒரு உயர்ந்த ஒரு சிந்தனை என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் பைபிள் படித்தேன் நீங்கள் ஒரு கிறிஸ்துவர்கிட்ட சொன்னீங்கன்னா மகிழ்ச்சி அடைவார்.
நான் இன்றைக்கி குரான் படித்தேங்க, அதெல்லாம் முட்டாள்தனம் தான். அதில் இருக்கிற கருத்துக்கள்லாம் நமக்கு வந்து அறிவுக்கு ஒத்து வராது, அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அது குரானாக இருந்தாலும் சரி, பைபிளாக இருந்தாலும் சரி, பகவத்கீதையாக இருந்தாலும் சரி, ராமாயணம், மண்ணாங்கட்டி எதாக இருந்தாலுமே வெறும் புண்ணாக்கு தான். அதில் நமக்கு பயன் தர கருத்து எதுவுமே கிடையாது. இப்படி இப்படி அறிவோடு இருக்கணும், இப்படி இப்படி சிக்கனமாக இருக்கணுங்கிற கருத்தெல்லாம் கிடையாது. அங்கேருந்து குதிச்சார், இங்கேருந்து குதிச்சார், இங்கேருந்து வந்தார், அங்கேருந்து போனார், இந்த மாதிரி போலித்தனமான கதைகள் தான் இருக்குமே தவிர, இதில் சொல்ல வேணாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாற்று மதத்துக்காரர்கள் அவங்க மத நூலை நம்ம படித்தவங்கிறப்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஆனால் இந்து மதத்தில் வேதம் படிக்காதேங்கிறான். வேதம் படிக்காத, சூத்திரன் வேதம் படித்தால் அவன் நாக்கை வெட்டு, சூத்திரன் வேதம் படிப்பதை கண்ணால் பார்த்தான்னா அவன் கண்ணை தோண்டி எடுத்து விடு, வேதம் படிப்பதை காதால் கேட்டால் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்று, இத்தனைக்கும் மேலாக வேதத்தின் பொருளை தெரிஞ்சு வச்சிருந்தா அவன் நெஞ்சை பிளந்து விடு. உஷ்ணீஷ மாத்திர குணகேச லலாட நாசிகா பாகத்வேக ஹனுவேத எவை சதுர்பகி சார்தம் களம் கண்ட யுகேன பశ్చాத். கண்டம்னு சொன்னால் கழுத்து. சார்தோன விஸ்வஹிருதயம் ச நாபிகி, இதயத்திலேருந்து தொப்புள் வரைக்கும் பிச்சு எடுத்துருங்கிறான். எதுக்கு? நாத்திகம் பேசினா சொல்லலை. சூத்ரன் வேதம் படித்தால், ஒரு முஸ்லீம் வேதம் படித்தா அவன் நெஞ்ச பிளந்துருன்னு சொல்லலை. ஒரு கிறிஸ்டியன் வேதம் படித்தா அவன் நெஞ்ச பிளந்துன்னு சொல்லலை. நாமெல்லாம் இன்றைக்கி சாமி சாமி சாமின்னு அவனை கூப்பிட்டு அவன் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு இருக்கோமே, அவன் எழுதி வச்சிருக்கிறான் வேதத்தில், சூத்ரன் வேதம் படித்தா அவன் நெஞ்ச பொழந்துரு அப்படின்னு. இப்போ உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்ததுன்னா நீங்கள் தயவு செஞ்சு நல்லா சிந்திச்சு பார்க்கலாம். இந்துக்களே வாருங்கள், இந்துக்களே நாமெல்லாம் ஒன்று சேரணும் அப்படிங்கிறான். அப்போது நாம் இந்து தானே, நமக்கு ஏன் வேதம் அவன் சொல்லிக் கொடுக்கக்கூடாது, கற்றுக்கக்கூடாது? இன்றைக்கி வேத பாடசாலை தமிழ்நாட்டில் 16 இடத்துல இருக்குது, கும்பகோணத்தில் மட்டும் 4 இருக்குது. இந்த 16ல் இன்ன வரைக்கும் அவங்க மட்டும்தான் சேர்க்கப்படுறாங்களே தவிர, வேத பாடசாலை சேர்த்தாங்கன்னா அவங்க சாப்பாடு போட்டுருவாங்க. 7 வருஷம் நீங்கள் படிக்கணும். 7 வருஷம் படித்தாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தர்ப புல்லை எடுத்துகிட்டு வேட்டையாட போயிடலாம், சம்பாதிக்க போயிடலாம். என்ன 7 வருஷத்தில் கற்றுக்க கொடுப்பான்னு கேட்டிங்கன்னாக்க, நம்ம வீட்டில் நெய்யை நெருப்பில் ஊற்றணும், அவன் வீட்டில் பருப்பில் ஊற்றணும். நம்ம வீட்டில் வந்து அரிசியை வந்து தலையில் போடுவான், அவன் வீட்டில் உலையில போடுவான். சுவாகா சுவாகான்னு சொல்லுவான். சுவாகான்னு சொன்னால் முழுங்குறேன் முழுங்குறேன்னா இன்ன வரைக்கும் முழுங்கிட்டு இருக்கான். இது நல்லா நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அவன் பிறந்தது தமிழ்நாடு, பார்ப்பனர்கள் பிறந்தது தமிழ்நாடு, அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி பேசுகிறது தமிழ், படித்ததும் தமிழ். ஆனால் அவன் சொல்கிற மந்திரம் முழுக்க நமக்கு புரியாத ஒரு மொழி. இதை நம்ம இன்றைக்கி குனிஞ்சு நின்று அதை காதில் வாங்கிக்கிட்டு இருக்கோம். இது தேவையா நமக்கு? இது மாதிரி இன்னொரு நாட்டில் இருக்கா, இன்னொரு மதத்தில் இருக்கா அப்படின்னு சொன்னால், இப்போ முஸ்லீம் வந்து பாத்தியா ஓதும்போது அரபில் ஓதுவார். ஆனால் நீங்கள் அரபி பள்ளிக்கூடம் இருக்குது, எல்லா ஊர்லேயுமே தமிழ்நாட்டிலையும் இருக்குது. அங்கே போனால் நீங்கள் அரபி கற்றுக்கலாம். அதையே தான் அந்த முல்லா வந்து படிப்பார். சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்காது. அவர் அல்லேலூயா தான் உங்களுக்கு தெரியும், தமிழ்லேயே இருக்கும். அப்போது நம்மளை இந்துன்னு சொல்கிறவன் மசூதி இடிக்கும்போது கூப்பிட்றான், நீங்கள் வந்து இந்துக்கள், நாமெல்லாம் பாபர் மசூதி இடிக்கணும் வாங்கங்கிறான்.
நம்ம ஆளுங்கெல்லாம் போனாங்க, பஜ்ரங் தள், இந்த குரங்கு சேவை, அது இதெல்லாம் போய் இடித்தாங்கன்னு வச்சுக்கங்களேன். 2096இல் இடித்தாங்க, டிசம்பர் 6ஆம் தேதி. நாளைக்கு அங்கே ராமர் கோயில் கட்டிட்டா இந்துக்களே வாருங்கள்னு நம்மளை கூப்பிடுவாங்களா? தயவு செஞ்சு நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். நான் இந்துங்கிறத ஏற்றுக்கிறேன், ஏன்னா என் பிறப்பால் என்னுடைய சர்டிஃபிகேட்டில் இந்துன்னு தான் போட்டிருக்கு. அப்போ பாபர் மசூதி இடிக்கும்போது நாமெல்லாம் இந்துக்கள், ராமர் கோயில் கட்டினோன்னு நம்மளாம் ஏன் சூத்திரர்கள்? இதுதான் எங்கள் கேள்வி. நான் சூத்திரனா இந்துவா? முதல்ல அதை முதல்ல நீ டிசைட் பண்ணு. என்ன சூத்திரனாக்கினது மற்ற மதம் கிடையாது, உன்னுடைய மதம். உன்னுடைய இந்து மதம் என்ன சூத்திரங்கிறப்போ உன்னை எப்படி நான் ஏற்றுக்க முடியும்? சூத்திரன்னு சொன்னால் ஏதோ கொஞ்சம் உயரம் குள்ளமாக இருக்கிறவன், இல்லைன்னா உயரம் நீட்டமாக இருக்கிறவன் கிடையாது. விபச்சாரி மகன், திருடன், போரில் புறங்காட்டி ஓடியவன், இப்படி 7 சொல்கிறான் உங்களுக்கு அந்த சூத்திரங்கிறதுக்காக. இப்போ நீங்கள் போகிறாங்க 2 பேரும், நான் ஒரு பையன் வந்து தேவடியா பையில இங்கே வா அப்படின்னா வந்து அவன் என்னை அடிப்பான். ஆனால் பாப்பான் இன்றைக்குன்னு சொல்கிறான் சூத்ரா இங்கே வாங்குறான். ரெண்டும் ஒன்று தான். நான் சொன்னது தமிழ், அவன் சொல்கிறது வடமொழி சமஸ்கிருதம். அப்போ நமக்கு புரியாத மொழியில் சொல்லும்போது நமக்கு அர்த்தம் புரியறதில்லை. நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், இன்றைக்கி உங்களுக்கெல்லாம் நிறையா வசதி இருக்குது, எல்லாருமே செல்ஃபோன் கையில் வச்சுருக்கீங்க. உங்கள் வீட்டில் வந்து ஐயர் மந்திரம் சொல்லும்போது அதை சேவ் பண்ணுங்கள். அந்த மந்திரத்தை சேவ் பண்ணுங்கள். சேவ் பண்ணுறேன்னு சொன்னாலே அவன் அலோவ் பண்ண மாட்டான். ஏன்னா அவன் எவனுமே மந்திரம் படிக்கலை, சும்மா படித்தா மாதிரி பாவலா பண்ணி. ஏன்னா உங்களுக்கு புரியாதானே, புரியாது யார் வேணாலும் எது வேணாலும் செய்யலாமே. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ ராஜாஜி மாப்போசின்னு ஒருத்தர் இருந்தார். மாப்போ சிவஞானம் உங்களுக்கெல்லாம் தெரியும். தந்தை பெரியார் எது எது சொன்னாரோ அதுக்கு நேர் மாறான கருத்தை சொல்லுவார், பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பார். அவருடைய பொண்ணுக்கு கல்யாணம் எப்போன்னு கேட்டிங்கன்னா 1945, சுதந்திரம் வாங்கிறதுக்கு 2 வருஷம் முன்னாடி மபொசி பொண்ணு கல்யாணம். அப்போது ராஜாஜிக்கு போய் பத்திரிகை வைக்கிறார் மபொசி. அப்போ ராஜாஜி கேட்டார், எப்படி வைதிக முறைப்படி தான் திருமணம் பண்ணுறீங்களா அப்படின்னார். அப்போ மாப்போ சொன்னார், இல்லை தமிழர் முறைப்படி பண்ணுறேன், சுயமரியாதை திருமணமும் கிடையாது, தமிழர் முறைப்படி பண்ணுறேன் அப்படின்னார். அவர் மாப்போசிக்கு மூஞ்சி, இவர் ராஜாஜிக்கு முகம் கொஞ்சம் வருத்தமாயிடுச்சு, என்னடா இவர் வந்து ஐயரை வச்சு பண்ணாமல் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு. அப்போது மபொசி சொன்னார், நான் விசாரித்து பார்த்த வரைக்கும் எந்த ஒரு ஐயருமே ஒழுங்காக மந்திரம் படித்ததா தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது ஒரு ஆள் நல்லா மந்திரம் படித்த ஐயர் தான் சொல்லுங்கள், அவரை வச்சு பண்ணுறேன்னாரு. ராஜாஜியும் இல்லைன்னு தான் சொன்னார். நீங்கள் நல்லா சிந்தனை பண்ணி பார்க்கணும். இன்றைக்கி நீங்கள் எல்லாம் வீடு கட்டினா அவங்கள கூப்பிட்றீங்க, கருமாதி நான் கூப்பிட்றீங்க, கல்யாணம் நான் கூப்பிட்றீங்க, குழந்தை பிறந்தா புண்ணியம் நான் கூப்பிட்றீங்க, எது பந்த கால் ஒன்றுலாம் நீ கூப்பிட ஆரம்பிச்சிட்டீங்க. ஆனால் உங்காளர் ராஜாஜி சொல்கிறார், கடவுள் நம்பிக்கையாளர், மத நம்பிக்கையாளர், பார்ப்பானுக்காகவே வாழ்ந்தவர். தந்தை பெரியார் எப்படி நமக்காக வாழ்ந்தாரோ அதே மாதிரி அந்த ஆரிய இனத்துக்காக அவர் வாழ்ந்தார். அவருடைய வாழ்க்கையில் நம்ம தவறு சொல்ல முடியாது, அது அவருடைய உரிமை.
அவர் சொல்கிறாரு வேதம் படித்த ஐயர் யாரும் இல்லைன்னு 1945. அப்போ இன்றைக்கி வந்து நம்ம கேட்கணுமா வேண்டாமா? இன்றைக்கி ஒரு பையன் வந்து இன்ஜினியரிங் படிச்சிருக்கான். அவனை செலெக்ஷன் எடுக்க முன்னாடி அவன் சர்டிஃபிகேட்லாம் பார்ப்பாங்கல்ல, நீ எந்த கல்லூரியில் படித்த, என்ன மார்க் வாங்கின அப்படின்னு. அது மாதிரி உங்கள் வர ஐயர்கிட்ட, உங்கள் வீட்டுக்கு வர ஐயர்கிட்ட நீங்கள் எந்த வேத பாடசாலையில் வேதம் படிச்சீங்க, என்ன ரேங்க் வாங்கியிருக்கீங்க, ஃபஸ்ட்டு ரேங்க் வாங்கியிருக்கீங்களா, செகண்ட் ரேங்க் வாங்கியிருக்கீங்களான்னா துண்டை தூக்கி துண்டா காணும் துணியை காணும்னு ஓடிடுவோம். ஏன்னா அவங்களுக்கு அது என்னன்னு தெரியாது. உங்களை ஏமாற்றி சம்பாதிக்கன்னு தெரியும். அது நீங்கள் இன்றைக்கி நிறையா பார்க்குறீங்க. இந்த கோவிலில் எப்படி எப்படி கொள்ளையடிக்கிறாங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த திருச்செங்கோடு கோயிலில் அப்பாவும் மகனும் ரெண்டு பேரும் அர்ச்சகர். சிசிடிவி கேமரா வந்து கைக்குட்டையை போட்டு மூடி விட்டு உண்டியலை திருடிருக்காங்க. 11 லட்ச ரூபா, 7 லட்ச ரூபா. நான் அந்த வலைதளத்தில் பார்த்தேன், யூடியூப்பில் பார்த்தேன், தொலைக்காட்சி செய்தியிலையும் சொன்னாங்க. நீங்கள் நல்லா சிந்தனை பண்ணி பார்க்கணும். நமக்காக அவங்க கடவுள்கிட்ட அர்ச்சனை பண்ணுறாங்க. உங்கள் பிரச்சனையெல்லாம் ஆண்டவன்ட்ட சொன்னால் அவர் சரி பண்ணுவார்னு. ஆனால் அவங்களுக்கு வந்து பயம் யார் மேலேன்னு கேட்டிங்கன்னா சிசிடிவி கேமரா மேலே தான். கடவுள் கண்ணை அவங்க கைக்குட்டையால் மறைக்கலை. அந்த கருங்கல் சாமி கண்ணை, அர்த்தநாரீஸ்வரர் அந்த சாமியோட கண்ணை மறைக்காமல் சிசிடிவி கேமரா தான் உண்மையை சொல்லும் அப்படின்னு சொல்லி மறைச்சி விட்டு அதை எடுத்தாங்க. அப்புறம் அதை கோவில் நிர்வாகம் கண்டுபிடிச்சி இப்போது சிறையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இதை யாராவது நம்ம அதை பெருசாக எடுத்துக்கிறோமா? இதே நம்மால் ஒரு இளநியை திருடிட்டு அதை முன்னாடி பக்கத்தில் போடுறான் ஒரு பத்திரிகைக்காரன், இவனை வந்து கைது பண்ணிட்டோம், இவர் போய் அங்கே மரத்தை வெட்டினார், செம்மரத்தை வெட்டினார், 10 பேர் கைது, 20 பேர் கைதுன்னா அது நம்ம பெரிய செய்தியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்பன் மரம் வெட்டுறான், அவனுக்கு அது செம்மரம் சந்தன மரம்லாம் அவனுக்கு தெரியாது. அவன் கூலிக்கு போய் மரம் வெட்டுறவன், அவன் கூலி கிடைக்கிறதுக்கு அவன் வெட்டுறான். அந்த மரத்தை கொண்டு போய் அவன் விற்க போகிறது கிடையாது பல லட்ச ரூபாய்க்கு. அந்த வெட்டினை விற்று இது வரைக்கும் யாராவது மரம் வெட்டி விற்று அவங்க பெரிய லட்சாதிபதியாக இருக்காங்க, கோடீஸ்வரனா கிடையாது. அவங்க கூலிக்கு போகிறவங்க. அவங்கள ஏதோ ஒரு கிரிமினல் பிளாக் கேட்ஸ் வந்து அவங்கள யூஸ் பண்ணுறாங்க. எனக்கு மரம் வெட்டி கொடு, இந்த மரம் வெட்டு, அந்த மரம் வெட்டுன்னு. அந்த மக்களுக்கு அந்த மரத்தோட வேல்யூவும் தெரியாது, அதை எங்கே மார்க்கெட்டிங் பண்ணுறதுன்னு தெரியாது. அப்போ இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய மாஃபியா கும்பல் பெரிய அளவில் வேலை செஞ்சிட்ருக்கு. இப்போது இந்த மரம் வெட்டுறதை வந்து நம்ம இவ்வளோ உன்னிப்பாக கவனிக்கிறோமே, என்னடா அவன் கடவுள் கருவறைக்குள்ளேயே பலாத்காரம் பண்ணுறானுங்க, கற்பழிப்பு பண்ணுறானுங்க, கோவில் உண்டியலை திருடுறாங்களே, இவங்களை பற்றி நம்ம ஏதாவது வெளியே விளம்பரம் பண்ணியிருக்கோமா? ஏன் பண்ணலை? ஏன் பண்ணலைன்னு சொன்னால் அவர் ஐயர் மிகவும் நல்லவர். இதுதான் உங்களுக்கு ஆனாவ நாட்டை 60 வரைக்கும். இப்போ நான் ஒன்றாவது படிக்கும்போது ஆனாவ நாட்டில் எப்படி போட்டிருக்கோன்னா பின்னாடி படம் போட்டிருக்கோம். இவன் தச்சன் மர வேலை செய்கிறான், இவன் கொல்லன் இரும்பு வேலை செய்கிறான், இவன் ஆசாரி நகை வேலை செய்கிறான், இன்னொரு ஆசாரியை போட்டு மர வேலை செய்கிறான், இவன் கோயவன் மண்பாண்டம் செய்கிறான்னு எல்லாரையும் இப்படி போட்டு கடைசியில் ஒரு பாப்பா மரத்தை போட்டு பார்க்க, இவர் ஐயர் மிகவும் நல்லவர்னு எழுதியிருப்போம்.
எப்போ இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. இவர் ஐயர் மிகவும் நல்லவர் அப்படின்னா இவ்வளோ வேலை செய்கிறவனும் அயோக்கியப்ப. மரத்தை எடுத்து நமக்கு நாற்காலியும் மேஜையும் செய்கிற ஆசாரியார் வந்து அயோக்கியன், நமக்கு சமையலுக்கு பானை பண்ணி தர குயர் வந்து அயோக்கியன், நகை செஞ்சு கொடுக்குற ஆசாரி வந்து அயோக்கியன், எல்லாம் அவன். இவன் ஆசாரி, இவன் அம்பட்டன், முடி வெட்டுகிறான், இதெல்லாம் இருக்குது. பழைய ஒன்றாவது ஆணாவது நாட்டையெல்லாம் இருக்குது. இதை பற்றி நம்ம யாருமே கவலைப்படல. காமராஜர் முதலமைச்சராக வந்தோடனே பெரியார் தான் போகிறார். போய் சொல்கிறார், என்னையா கொடுமை இது, என்னையா இந்த மாதிரி இருக்குது அப்படின்னாரு. காமராஜர் கிட்ட என்ன தாங்க எழுதுறதுன்னாரு. இவன் பாப்பான் தர்ப புல்லை புடுங்குறான்னு எழுதுனார். நான் அதான் பண்ணுறான். வல்லவனுக்கு புல்லு மாயுதம்னு சொன்னது அதனால தான். அவனுக்கு அந்த தர்ப புல்லுனால காலையில் அந்த ஆத்தங்கரையில் போய் டாய்லெட் போகிறான் பாருங்க, எந்திரிக்க முடியாது. அந்த புல்லை பிடிச்சிட்டு எந்திரிப்பான், அது வேறோட கையில் வந்துடும். அது பூரா அவனுக்கு ஆயுதம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மோதிரம் ஒன்று இவ்வளோ நீட்டு பண்ணி நமக்கு கையில் போட்டுருவான். போயிட்டு நெல்லை இங்கே போடுங்க, புல் அங்கே போடுங்கம்மா. அது இப்படினீங்கன்னா இந்த காதில் குத்தும், இப்படிங்கன்னா இந்த கண்ணில் குத்தும். இது போகும்போது அதையும் கழட்டி வாங்கிட்டு போயிடுவான். ஏன்னா அடுத்த வீட்டில் அந்த மோதிரத்தை வச்சு அவன் சாப்பிட்ருவான். அப்போது ஐயா சொன்னார், அவன் பார்ப்பான் தர்ம புள்ளை புடுங்குறான்னு போடுங்க அப்படின்னார். காமராஜர் பார்த்தார், அந்த ஆனா நாட்டை எடுத்துட்டார். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, பார்ப்பனர்கள் நிறையா பேர் இருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், முதலமைச்சராக இருக்க முடியாதவர். அதுக்கப்புறமா அதை அவர் எடுத்துட்டார்னா முதலமைச்சராக முடியும். இந்த மாதிரி அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் பார்ப்பனர்களோட வேலை வந்து யூதர்கள் போல். யூதர்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் தான் பெரியவர்கள், மற்றவங்களாம் எங்களுக்கு அடிமையாக வாழணுங்கிற ஒரு சிந்தனை உள்ளவங்க. அங்கேருந்து வந்தவங்க தான் அந்த பார்ப்பனர்கள். அவங்களுக்கு அந்த ரத்தத்தில் இருக்க ஜீன் வந்து இன்னைய வரைக்கும் நம்மளை அடிமையாக தான் வச்சுருக்கு. அதனால தான் நாம் கட்டுற கோயிலுக்குள்ளே நாம் போக முடியல, நாம் செய்கிற சிலையை நாம் தொட முடியல. கோபுரம் கட்டுறது நம்ம, அதில் பொம்மை செய்கிறது நம்ம, கலர் அடிக்கிறது நம்ம, கலசம் செய்கிறது நம்ம, கலசத்தை கொண்டு போய் மேலே ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கறது நம்ம. ஆனால் கீழேருந்து ஒரு சொம்பு தண்ணி எடுத்துகிட்டு போய் மேலே ஊற்றுறான் பாருங்கள், அந்த ஏணி கட்டி கொடுக்கறது நம்ம. அப்போ ஒரு கோபுரம் கட்ட நமக்கு திறமை இருக்குது, வண்ணம் பூச திறமை இருக்குது, செப்பு தகடு எடுத்து கலசம் பண்ண திறமை இருக்குது. இவ்வளவு செஞ்ச நமக்கு அந்த சொம்பு நம்ம செஞ்சது. இதில் ஒரு சொம்பு தண்ணி கொண்டு போய் மேலே ஊற்ற முடியாதா அப்படின்னா ஊற்ற உரிமை கிடையாது, இன்னைய வரைக்கும் கிடையாது. பிராமணன் மட்டும்தான் செய்யணும். அது ஏன்டா கோபுரத்தை வந்து குளிப்பாட்டன்னு கேட்டால், சூத்திரர்கள் அது மேலே ஏறி வேலை செஞ்சனால கோபுரம் தீட்டா போயிடுச்சான். தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்கள் தோழர்களே, ஒரு சிமெண்ட்டு தீட்டா போகுமா? சரி, நாங்கள் தொட்டால் தான் தீட்டா போகல, நீ ஏறி பெயிண்ட் அடி, நீ ஏறி சிமெண்ட்டு செய்ய, உன்னை யார் வேணான்னா இந்த என்கிட்ட கருங்கல் இருக்குது, நான் ஒரு கல்லை எடுத்து சிலை செய்கிறேன், நீ ஒரு கல்லை எடுத்து சிலை செய்ய, உனக்கு யோகிதை இருக்கா, திறமை இருக்கா? கிடையாது. சரி, நீ அயோக்கியனா இல்லாமல் இருக்கியா? அதுவும் கிடையாது. அப்போ எங்களை என்னென்ன வழியில் பயன்படுத்த முடியுமோ, பிஞ்சு வெண்டைக்காயாக கொண்டாங்கிற, வெண்ணெய் எடுத்துகிட்டு வாங்குற, நெய் எடுத்து, நம்மால் மாடை வச்சுக்கிட்டு பால் கறந்து ஒரு ஸ்பூன் நெய் சாப்பிட மாட்டோம். ஆனால் ஆஞ்சநேயருக்குள்ளே கொண்டு போய் தலையில் கொண்டு போய் நெய்யை கொட்டுறதுக்கு ஒரு 1/4 கிலோ நெய்யை கொடுப்பான். வீட்டில் ஒரு ஸ்பூன் வேணும். எந்த பாப்பானும் ஆஞ்சநேயர் தலையிலையோ இன்னொரு சாமி தலையிலையோ நெய்யோ பாலோ கொட்ட மாட்டான். கண்டிப்பாக மனைவி மக்களோட உட்காந்து சாப்பிடுவோம். அதான் தந்தை பெரியார் சொன்னார். அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை நீங்கள் பண்ணுங்கன்னாரு. வேறு ஒன்றும் நீங்கள் புதுசாக பண்ண வேணாம், நான் சொல்கிறத நீங்கள் கேட்கவே கேட்காதீங்க.
ஒரு ஐயர் எப்படி சாமி கும்பிட்றாரோ அதே மாதிரி கும்பிடுவாங்க. எந்த ஐயரும் உண்டியலில் காசு போட மாட்டாங்க. எந்த ஒரு ஐயருமே தீ மிதிச்சுக்கிட்டு காவடி தூக்கிக்கிட்டு முள்ளு காவடி தூக்கிட்டு ஆடி நீங்கள் பார்க்க முடியாது. அப்போ அவங்களுக்கு பக்தி இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அவங்க கடவுள்கிட்ட போக உரிமை இருக்குன்னு சொல்கிறீங்க. அவங்க கும்பிட்ற மாதிரி நீங்கள் கும்பிடுங்க, அவன் கோவிலை சாத்திட்டு போயிடுவான் அப்படின்ட்டு. நம்ம போய் போடுற காசு தாங்க அந்த கோவிலில், அதனால தானே அவன் இருக்கிறான். இன்றைக்கி உங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் வராரு, எலக்ட்ரீஷியன், அவருக்கு வேலை தெரியல, ஒயரை துண்டு துண்டாக வெட்டுறாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஏன்ப்பா அந்த மாதிரி வெட்டுற, எவ்வளோ ரூபா கொடுத்து வாங்கினது அப்படின்னு திட்டுவீங்க. ஒரு மரம் வாங்கி ஒரு நாற்காலி செய்ய சொல்கிறீங்க, அந்த ஆசாரியார் வந்து மரத்தை வந்து வெட்ட தெரியாமல் கரமுறேன்னு உடைக்கிறார். நீங்கள் பரவாயில்லன்னு சொல்லி கும்பிட்டு நிற்பீங்களா? கும்பிட மாட்டீங்க. ஏங்க உங்களுக்கு வேலை தெரிலன்னா வச்சுட்டு போங்க திட்டுவீங்க. ஆனால் எந்த ஒரு பாப்பானுக்கும் மந்திரம்னா என்னன்னு தெரியாது. அவன் சொல்கிற மந்திரத்துக்கு நீங்கள் கும்பிடு போட்டு உட்காந்துருக்கீங்க. அவன் அந்த தொழிலை செலக்ட் பண்ணுறதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அதில் நீங்கள் குறை கண்டுபிடிக்க முடியாது. இப்போ நான் சிலை செய்வேன். சிலை செய்வோம் பார்த்தீங்கன்னா, நான் ஒண்டியாக ஒரு சிலை செய்ய முடியாது, பையங்க நிறையா பேர் இருப்பாங்க. இப்படி கை வச்சுருக்கோன்னா இந்த கை கொஞ்சம் பெருசாக இருக்கும், இந்த கை கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அவர் வருவார், அந்த சிலை வாங்குகிற ஐயர் வந்துட்டு ஒரு ஈர்க்குச்சி விளக்குமாத்து குச்சி எடுத்து அளந்துட்டு, என்ன ராஜன் இந்த கை பெருசாக இருக்குது, இந்த கை கொஞ்சம் சின்னதாக இருக்கும் பாரு, இதான் உடனே சரி பண்ணோன்னு சொல்லி வெற்றும்பில் இந்த கையை குறைச்சி கொடுத்துருவோம். இதே அவங்க சொல்கிற மந்திரத்தில் நீங்கள் ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் ஒரு சிலையை பார்ப்பீங்க, ஒரு கண்ணு பெருசாக இருக்கும், ஒரு கண்ணு சின்னதாக இருப்பீங்க, மூக்கு இன்னும் கொஞ்சம் நீட்டமாக இருந்தால் நல்லா இருக்கும்பீங்க. அப்போ நாம் செய்கிற எல்லா தொழிலையும் குறை கண்டுபிடிக்கலாம். ஒரு வீடு கட்டி முடிச்சது கடைசியாக பார்த்தீங்கன்னா நீங்களே நினைப்பீங்க, இது கொஞ்சம் இப்படி கட்டியிருக்கலாம், கொஞ்சம் அப்படி கட்டியிருக்கலாம், இந்த கலர்னு. ஆனால் நீங்கள் மந்திரத்தில் மட்டும் எந்த குறையும் கண்டுபிடிக்க முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்ன வரைக்கும் நாம் அதை படிக்கக்கூடாது. இந்த கொடுமையில் தான் நம்ம வெளியே வரணும்னு சொல்கிறோம். இதுக்கு தந்தை பெரியாருடைய உழைப்புங்கிறது, அவர் இன்றைக்கி இறந்து 46 வருஷம் ஆகுது, இன்னமும் அவர் பேசப்படுறாரு சொன்னால் எத்தனையோ நாத்திகர்கள் இருந்தாங்க. தந்தை பெரியார் மட்டுமே கிடையாது, எத்தனையோ நாத்திகர்கள் உலகளவில் இருந்தாங்க. இங்கர்சால் இருந்தார், சாக்ரடீஸ் இருந்தார், கார்ல் மார்க்ஸ் இருந்தார் இங்கிலாந்தில். அங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, கடவுளை மட்டும் மறுத்தா போகிறோம், கடவுளுங்கிறது மூடத்தனம், பைபிள் குரான்லாம் பொய்ன்னு மட்டும் சொன்னால் போகிறோம். இங்கே அப்படி கிடையாது. நமக்கு ஜாதியும் சேர்த்து ஒழிக்க வேண்டியிருக்கு, கடவுளோடு சேர்த்து இந்த ஜாதியும் ஒழிக்க வேண்டியிருக்கு. இதுதான் பெரிய போராட்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவன் மேல் ஜாதி, நம்மளாம் கீழ் ஜாதின்னு கூட ரெண்டு ஜாதியாக போயிடும். இவன் அது மாதிரி பண்ணலை, அவன் மேல் ஜாதி, அதுக்கப்புறம் ஒரு ஜாதி, அதுக்கப்புறம் ஒரு ஜாதி, அதுக்கப்புறம் ஒரு ஜாதின்னு வகை வகையாக, அதாவது ஒரு நெல்லிக்காய் மூட்டையை பிரித்து விட்டிங்கன்னா அது எப்படி துண்டு துண்டாக சிதறதோ அந்த மாதிரி நமக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல என்ன பார்க்குறோம், அவர் நம்ம ஜாதியான்னு பார்க்குறோம். நம்ம ஜாதினா அவர் செய்யறது சரி அப்படின்ட்டு போயிடும். இதெல்லாம் திட்டமிட்டு செஞ்சது. இப்போ நான் இருக்கேன் என்ன ஜாதின்னு உங்களுக்கு தெரியாது.
நான் எது வேணாலும் சொல்லலாம். என் ஊரில் தெரியும், நான் பிறந்த ஊரில் நான் என்ன சாதின்னு தெரியுமே தவிர, இப்போ நான் சென்னையோ பாம்பேயோ போயிட்டேன்னு வைங்க, நான் ஒரு பூணூலை போட்டால் நான் ஒரு ஐயர், அவ்வளோதான். கொஞ்சம் கருப்பாக இருந்தால் செட்டியாரான்னு கேட்பான், வேலை முடிஞ்சு போச்சு. அப்போது நீங்கள் ஸ்கேனில் கண்டுபிடிக்க முடியாது, ரத்தத்தில் கண்டுபிடிக்க முடியாது ராஜன் என்ன ஜாதின்னு. நம்ம உலகத்தில் இருக்க அத்தனை மனிதர்களும் 4 குரூப் ரத்தத்தில் எல்லாமே அடங்கி போயிடுச்சு. இதில் ஜாதின்னு ஒன்று கிடையாது. ஆனால் இன்ன வரைக்கும் அதை நம்ம சுமந்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒழியணும். இந்த சாதி இல்லைங்கிற நிலைமை வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு 50 வருஷம் முன்னாடி நாங்கள் பார்த்ததுக்கும் இன்றைக்கும், இப்போ நாங்கள்லாம் சுவாமிமலையில் அந்த சிலை செய்கிறவங்க பட்டில் வந்து யாராவது தண்ணி கேட்டாங்கன்னா இப்படி சொம்பில் கொண்டாந்து ஊற்றுவாங்க. அவங்க இப்படி இப்படி தான் பிடிச்சி குடிக்கணும். இந்த திருகு பைப்பில் தண்ணி கொண்டு போய் குடிக்கணும். அந்த சொம்பில் அவங்க இடிச்சிடக்கூடாது. ஆனால் இன்றைக்கி வந்து தண்ணி கேட்டோன்னே சொம்பில் கொண்டு போய் கொடுக்குறாங்க. எந்த இடத்துல தூக்கி ஊற்றினாங்களோ அந்த இடத்துலையே கொடுக்குறாங்க. தூக்கி ஊற்றினா அவங்க அப்பா இறந்துட்டார். ஆனால் பையங்க வந்து சொம்பில் கொடுக்குறாங்க. காரணம்னா மனுஷனை மனுஷனை மதிக்கிற பக்குவம் வந்திருக்கு. ஜாதியில் ஒத்து போகல, ஆனால் தூக்கி ஊற்றி இழிவுபடுத்தக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கு. இதுவே நாங்கள் பெரிய வெற்றியாக நினைக்கிறோம். எங்களுடைய சிந்தனை வந்து மனிதனை மனிதன் இழிவுபடுத்தக்கூடாது. ஐயாவுடைய கொள்கையில் அவர் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, மனிதனை மனிதனை இழிவுபடுத்துவதற்கு ஆதாரமாக எது இருந்தாலும் அதனை அழித்து ஒழிப்பது தான் என் முதல் வேலைங்கிறார். பாக்கி அவர் கடவுளை ஒழிக்கணும், அவனை ஒழிக்கணும், இவனை ஒழிக்கணும்னா அவர் பிச்சு பிச்செல்லாம் சொல்லவே இல்லை. ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷன் இழிவுபடுத்துறதுக்கு எது ஆதாரமாக இருந்தாலும் சரி, அது புராணமாக இருந்தாலும் சரி, இதிகாசமாக இருந்தாலும் சரி, ஜாதியாக இருந்தாலும் சரி, கடவுளாக இருந்தாலும் சரி, அதனை அழித்து ஒழிப்பது தான் எங்கள் முதல் வேலைன்னு அவர் சொன்னார். அதை நாங்கள் தொடர்ந்து இன்ன வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இனிமேலும் செய்வோம், மகிழ்ச்சியோடு செய்வோம். நன்றி.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.